வணக்கம். நான் தமிழ் பல்கலைக்கழகம் சிற்பத்துறை மாறாக நிலநாள். இந்த நாளில் வந்து என்ன அதை பற்றி சொல்ல வரேன்னா, எனக்கு வந்து மெயினாக ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக்ஸ், அந்த அது குப்பையாக இருக்கும்போது அது என்ன மண்ணில் இருக்கிற ஊட்டச்சத்தை குறைச்சி அது மரங்களையே கூட என்ன நமக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் எல்லா உயிர்களுக்கும் அது வந்து என்ன பயன்படாதக்கூடிய ஒரு விஷயமும் கிடையாது. பயன்படுத்திக்கிடுங்க. என்னென்னு என்னென்னா, இந்த பொருட்களை வந்து பிளாஸ்டிக் பொருட்களை கட்டாயம் நம்ம எரிக்க தான் வேண்டியும். இல்லைன்னா எங்கேயாவது குப்பையில் கொண்டு கொட்டணும். குப்பையில் கொட்டுன்ட்டு நம்ம என்ன செய்யறோம், ஆறு குளங்கள் எல்லாம் என்ன கடல்கள் தான் என்னது பாதிக்கப்படுது. இதுலனா அதுக்குள்ளே இருக்கிற விலங்குகளும் பறவைகளும் பாதிக்கப்படுது. மேலே என்னன்னா, இதை வந்து நம்ம தீயை வச்சு கொளுத்த வேண்டியிருக்கு. ஏதாவது ஒரு பக்கத்தில் குடம் மாதிரி போட்டு அதில் தீயை வச்சு கொளுத்துறோம். இதனால அது விட விஷவாயு தான் வெளியே வருது. இந்த விஷவாயு வந்து நமக்கு சுற்றுச்சூழ்நிலைக்கு ரொம்ப பாதுகாப்பு, ரொம்ப வந்து பாதிப்பு. அதனால ரொம்ப க கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. அதனால அந்த இது ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பொருளையும் கவர்களையும் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறதுக்கு தான் பார்க்கணுமே தவிர நம்ம வந்து அதை பயன்படுத்துறதை விட்டுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இது என்னோட.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது வந்து நிலநாள் கொண்டாடப்படுகிறது. நிலநாள் நெகிழிப்பட்டை குறைப்போம் என்ற தாள் வந்து நிலநாள் வந்து கொண்டாடப்படுகிறது. பொதுவுக்கு விழிப்படுத்தணும் அப்படிக்காக தமிழ் பல்கலைக்கழகத்துல ஆஹ் நிலநாள் கொண்டாடுறோம்.
பூமியை உருவாக்க பாடுபடுவோம். பூமியை காப்போம், பூமியை காப்போம்.
பூமியை காப்போம், பூமியை காப்போம்.
இந்த உலக நிலநாளில்
இந்த உலக நிலநாளில்
பூமியை காப்போம் என்று உறுதியெடுத்துக் கொள்வோம்.
பூமியை காப்போம் என்று உறுதியளித்துக் கொள்வோம்.
பூமியை காப்போம், பூமியை காப்போம்.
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 தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக நில அறிவியல் துறையின் சார்பாக ஒன்றிய அரசின் நிதியுதவியோடு மிகச் சிறப்பாக இந்த நிலநாளை கொண்டாடும் விதமாகவும் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாகவும் ஒரு பேரணி நடத்துவதற்காக நிதியுதவி வழங்கப்பட்டு நில அறிவியல் துறையின் பேராசிரியர் சங்கர் அவர்களுடைய ஒருங்கிணை ஒருங்கிணைப்பிலும் நில அறிவியல் துறை பேராசிரியரும் ஆட்சிக்குழு உறுப்பினருமான பேராசிரியர் நீலகண்டன் ஐயா அவர்களினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையிலும் எங்களது மாண்புமை துணைவேந்தர் அவர்களினுடைய ஆசிக்கிணங்கவும் மிகச் சிறப்பாக இந்த பேரணி சுந்தரம் பெயிண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலிருந்து தொடங்கி பல்கலைக்கழக வளாகம் வரை நடைபெற்றது. பேரணியில் இந்த பூமியை காப்பதற்கான விழிப்புணர்வு வாசகங்களையே பொதுமக்களிடையே பரப்பும் விதமாக மாணவர்கள் குரல் எழுப்பி அதற்கான பதாகைகளை தாங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். மிகச் சிறப்பான முறையில், அதாவது நெகிழியில்லா உலகமும் நிலத்தை மண்ணை காப்பதற்கான ஒரு விழிப்புணர்வும் பொதுமக்களிடையே ஏற்படுத்தும் விதமாக இந்த நிகழ்வு நடந்தது. இந்த நிகழ்விற்கு மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்து ஏற்பாடு செய்த துறை பேராசிரியர் அவர்களுக்கு பல்கலைக்கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். அதுபோலவே ஒன்றிய அரசின் சார்பாக நிதியுதவி வழங்கப்பட்டது. அவர்களுக்கும் தமிழ் பல்கலைக்கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். இந்த நிகழ்வை மிக அழகாக ஒருங்கிணைப்பு செய்த மக்கள் தொடர்பு பிரிவு அவர்களுக்கும் எங்களது தஞ்சாவூர் மருத்துவ குழுவை சேர்ந்தவர்களும் உடனே வந்து தேவையான உதவிகளையும் செய்தார்கள். அதற்கு உதவியவர்களுக்கும் மேலும் பல்வேறு நிலைகளிலும் உதவிய கேள்வி காட்சி மையத்தார் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. எப்பொழுதுமே ஒரு நமது நல்ல வளமான ஒரு பசுமையான உலகை உருவாக்க வேண்டுமென்றால் இது போன்ற விழிப்புணர்வு அவசியம் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு தலை சிறந்த நிகழ்வாக அமைந்தது. அனைவருக்கும் நன்றி.
தமிழ் பல்கலைக்கழகத்தின் சார்பாக நில அறிவியல் துறையின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் புவி நாள், நில நாள் என்று சொல்லக்கூடிய ஆண்டானது கொண்டாடப்படுகின்றது. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கெனட் செனட் சபை அமெரிக்காவில் உள்ள பூமியை காப்பதற்காக, பசுமையான பூமியை உருவாக்குவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதல் இந்த பூமி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் நாள் பூமி நாள் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நாடுகளில் இந்த பூமி நாள் கொண்டாடப்படுகிறது. அதே போல ஒரு பில்லியன் மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் கலந்து கொள்வார்கள், கொண்டாடு. அதாவது இந்த ஆண்டினுடைய லோகோ என்ன அப்படின்னாக்கா கிரகம் வெர்சஸ் நெகிழி. ஏன்னா உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், நெகிழி தான் அதிகமான பயன்பாடு. மக்களால் பூமிக்கு உண்டான உச்ச அச்சுறுத்தலை மக்கள் பயன்பாட்டில் உள்ள நெகிழியை காப்பதற்காக இந்த அனைத்து நாடுகளும் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட நாடுகளும் கொண்டாடுகிறார்கள். அந்த வகையில் இந்திய அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தின் சார்பாக நில அறிவியல் துறை துறைக்கு வருடா வருடம், அதாவது வருடா வருடம் நாங்களாவது எங்கள் துறையின் சார்பாக நிலநாளை கொண்டாட ஒரு கருத்துரு கொடுக்கப்பட்டு அந்த வகையில் இந்த ஆண்டு துறை தலைவர் சங்கர் அவர்கள் கருத்துருவை அனுப்பி கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ரூபாய் கேட்டதற்கு ஒரு லட்சம் ரூபாய் வாய்ப்பு அளித்திருக்கிறார்கள். அதனை வைத்துக் கொண்டு இந்த பேரணியானது தொடங்கப்பட்டது. ஆகையால் முதலில் இந்த நெகிழி பயன்பாட்டை குறைப்பதற்கு மாணவர்களிடமிருந்து விழிப்புணர்வு, துறை சார்ந்த செயல்பாடுகள் நாங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற வகையிலும் மக்களிடையும் மாணவர்களிடம் விழிப்புணர்வு கொள்வதற்காக இது போன்ற நிலநாள் நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் அனைத்து தமிழ் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் தமிழ் பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கும் ஒருங்கிணைப்பாளர் சங்கர் அவர்களுக்கும் மக்கள் தொடர்பு அதிகாரி தமிழ்நாடு அரசு மருத்துவ துறையின் சார்பாக எங்களுக்கு அருமையாக அமைப்பு சார்ந்த மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் THANJAI MURALI அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தொழில் மற்றும் நில அறிவியல் துறையின் சார்பாக தமிழ் பல்கலைக்கழகத்தில் உலக நிலநாள் இனிதே நடைபெற்றது. இந்த நிகழ்வானது மக்களிடத்திலும் மாணவர்களின் இடத்திலும் பொதுவான விழிப்புணர்வை, குறிப்பாக சுற்றுச்சூழல், நீர் மாசுபடுதல், ஆகாயம் மாசுபடுதல், ஒரு மனிதன் அவர்கள் வாழ்நாளில் அட்லீஸ்ட் ஒரு பத்து மரக்கன்றாவது நட வேண்டும் என்ற வகையில் மக்களிடத்திலும் மாணவர்களிடத்திலும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த உலக நிலநாள் இனிதே கொண்டாடப்படுகிறது. இந்த உலக நிலநாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட இருநூறு நாடுகளில் இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கலிவா என்ற இடத்தில் ஒரு அதாவது தொழிற்சாலை கசிவினால் பேப்பு ஏற்பட்டு அந்த பேரிழப்பை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு அமெரிக்க ஐ ஐக்கிய நாட்டு சபையில் ஒரு பொதுவான வல்லுநர், ஒரு பொதுவான புரட்சியாளர் இந்த உலக நிலநாள் அப்படிங்கிறத கொண்டு வந்தார். ஒவ்வொரு ஆண்டும் அது ஒரு குறிப்பிட்ட ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி ஒரு குறிப்பிட்ட வாதத்தை முன்னெடுத்து நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டு பூமி வெர்சஸ் பிளானட் அப்படிங்கிற தலைப்பில் கொண்டாடி வருகிறோம். இது குறிப்பாக மாணவர்களிடத்திலும் மற்ற சமூகத்திலும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு அனுமதி அளித்த நமது மாண்புமிகு துணைவேந்தர் அவர்களுக்கும் மதிப்புயர் பேராசிரியர் அவர்களுக்கும் மத்திய நில அமைச்சகம் புதுடில்லி அவர்களுக்கும் எங்களது துறையின் சார்பாக நன்றி கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக சுற்றுச்சூழல் துறை
தஞ்சை THANJAI MURALI YouTube channel வணக்கம்.
THANJAI MURALI.
தமிழ் பல்கலைக்கழகத்தின் நில அறிவியல் துறை சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த நிலநாள் சார்ந்த விழிப்புணர்வு பேரணியில் எங்கள் துறை மாணவர்கள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள், பேராசிரியர்கள் அனைவரும் பங்கு பெற்றோம். இந்த நிலநாளில் முக்கியமான நிலத்தை மற்றும் நெகிழி இந்த இரண்டையும் எப்படி கையாள்வது, நிலத்தை பாதுகாக்க நெகிழி பயன்பாட்டை குறைப்பது என்பது சம்பந்தமான அது ச சார்ந்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி எங்கள் மாணவர்கள் இந்த பேரணியில் ஈடுபட்டனர். இதன் மூலம் மக்களுக்கும் இந்த நெகிழி பயன்பாட்டை குறைக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு ஏற்படுத்திய இந்த நிலநாள் கொண்டாடும் விதமாக இதை அமைத்து கொடுத்த எங்களை பல்கலைக்கழகத்திற்கும் பேராசிரியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மாணவர்கள்.
வணக்கம். நான் தமிழ் பல்கலைக்கழகத்தின் நில அறிவுத்துறையின் ஆராய்ச்சி மாணவன். நில நில அறிவுத்துறையில் ஆய்வுப்பணி மேற்கொண்டு வருகிறேன். ஒரு ஆராய்ச்சி மாணவன் என்ற வகையில் ஒரு நெகிழி பயன்பாடு என்பது எப் எவ்வாறு பூமிக்கு கெடுதலாக உள்ளது என்பதை உணர்த்த வகையில் இந்த பேரணி நடைபெ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை சிறப்பாக மேம்பட்டு நடத்தி கொண்டிருக்கிற பேராசிரியர் சங்கர் அவர்களுக்கும், பதிவாளர் ஐயா தியாகராஜன் அவர்களுக்கும், ஐயா நீலன் சார் அவர்களுக்கும் மிக நன்றி. இதன் மூலம் மாணவர்களுக்கு சிறந்த ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் அமையும் என்ற நம்பிக்கையுடன் மேலும் மேலும் வருடம் வருட வருடம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த விழா கொண்டாடப்படுகிறது. ஸோ மாணவர்கள் இதை பற்றி விழிப்புணர்வுடன் நெகிழி பயன்பாட்டை குறைத்து எப்படி பூமியின் ஆயுளை காக்க வேண்டும் என்பதை மேற்கொள்ள ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு மருத்துவராக இந்த நெகிழி வந்து எவ்வளவு ஒரு ஒரு கேன்சரு நிறைய வந்து இதனால வர இது இருக்குது. இன்னும் மக்கள் வந்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நாங்கள் போகிற இடத்துலலாம் பார்க்குறோம். டீ கூட வந்து பிளாஸ்டிக் கவரில் வச்சு தான் எல்லோரும் வாங்கிட்டு வராங்க. இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து ரொம்ப ஒரு மருத்துவராக இதோட விளைவுகள் என்னன்னு தெரிஞ்சு இது இருக்கிறதுனால இது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் இந்த இதை வந்து ஃபாலோ பண்ணி வரும் காலங்களில் இந்த பிளாஸ்டிக் யூசேஜுங்கிறதே இல்லாத எல்லாரும் வெளியில் போகும்போது ஒரு தண்ணி பாட்டில் கையில் எடுத்துக்கிட்டு, அது கூட பிளாஸ்டிக்காக இல்லாமல் இப்போ நிறைய எவர் சில்வர் பாட்டில், மண் பாட்டில்லாம் வருது, அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கை. நன்றி.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய உல நிலநாள் தினத்தை கொண்டாடிய அனைவருக்கும் மிக்க ந மகிழ்ச்சி. நெகிழி இல்லா நல்வாழ்க்கை என்ற தலைப்பில் இந்த எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த நல்ல தலைப்பு எல்லாருக்கும் உதவும் என்று நம்புகிறேன். முக்கியமாக பிளாஸ்டிக்கை வந்து தவிர்த்து கொள்வது எல்லாருக்கும் நல்லது. இதன் மூலமாக பெண்களுக்கு தான் ரொம்ப பாதிப்பு விளைகிறது. இது இதை வந்து முக்கியமாக எல்லாருமே நல்லா தவிர்த்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன்.